ஓம் சாந்தி. அவ்யக்த முரளி 16/6/1972. அவ்யக்த பாப்தாதா மதுபன். மகிழ்ச்சியாக இருப்பதுதான் பிராமண வாழ்க்கையின் விசேஷ சமஸ்காரமாகும். மகிழ்ச்சியாக இருப்பதுதான் பிராமண வாழ்க்கையின் விசேஷ சமஸ்காரமாகும். பாப்தாதா கேட்குறாங்க, எப்பொழுது மகிழ்ச்சியாக இருப்பதற்காக சகஜமான வழி என்ன? எப்பொழுது மகிழ்ச்சியாக இருந்ததின் நினைவு சின்னமாக எந்த படம் இருக்குது? அதில் விசேஷமாக மகிழ்ச்சி நிறைந்த முகத்தை தான் காண்பிச்சிருக்கிறாங்க. ஆனந்த சயனத்தில் இருக்கும் விஷ்ணுவின் சித்திரத்தை காமிச்சிருக்கிறாங்க. ஞானத்தை சிந்தனை செய்து மகிழ்ச்சி அடைஞ்சிட்ருக்கிறார். விசேஷமாக மகிழ்ச்சியாக இருப்பதின் நினைவு சின்னமாக காண்பிக்கப்பட்டிருக்குது. விஷ்ணு அப்படின்னா ஜோடி ரூபம். விஷ்ணுவின் சொரூபமாக நீங்களும் தான் இருக்கீங்க இல்லையா? நரனிலிருந்து நாராயணாக மற்றும் நாரியிலிருந்து லட்சுமியாக நீங்கள் தான் ஆகுபவர்களா அல்லது தந்தை மட்டும் ஆகிறாரா? நரன் மற்றும் நாரி இருவருமே யார் ஞானத்தை சிந்திக்கிறாங்களோ அவங்க அந்த மாதிரி மகிழ்ச்சி நிறைந்து இருக்கிறாங்க. அப்படி மகிழ்ச்சியாக இருப்பதற்கான சாதனமாக எது ஆனது? ஞானத்தை சிந்தனை செய்வது. யார் எவ்வளவு ஞான சிந்தனை செய்கிறாங்களோ அவங்க அந்த அளவே மகிழ்ச்சியாக இருக்கிறாங்க. ஞானத்தினுடைய சிந்தனை இல்லாமல் இருப்பதற்கான காரணம் என்ன? வீணான சிந்தனையில் சென்றுடுறீங்க. வீணான சிந்தனை இருக்குதுன்னா ஞானத்தின் சிந்தனை இருப்பது கிடையாது. ஒருவேளை புத்தி எப்பொழுதும் ஞான சிந்தனையிலேயே முழுமையாக ஈடுபட்டிருக்குதுன்னா எப்பொழுதுமே மகிழ்ச்சியாக இருப்பீங்க. வீணான சிந்தனை இருக்கவே இருக்காது. ஞானத்தை சிந்தனை செய்வதற்காக எப்பொழுதும் மகிழ்ச்சியாக இருப்பதற்கான கஜானாவோ அதிகமாக கிடைச்சிருக்குது. எப்படி இன்றைய நாட்களில் யாராவது மிகுந்த செல்வந்தராக இருக்கிறாங்க அப்படின்னா இவரிடம் எண்ண முடியாத அளவு செல்வம் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி ஞானத்தின் பொக்கிஷம் என்ன கிடைச்சிருக்குது, அதை எண்ண முடியுமா? இந்த அளவு எண்ண முடியாத அளவு இருந்த போதிலும் ஏன் விட்டுடுறீங்க? ஏதாவது குறையின் காரணமாகத்தான் அந்த பொருள் இல்லாமல் ஆகுது, சம்பவமாகுது. ஆனால் குறை இல்லாமல் இருந்தும் பொருள் இல்லாமல் இருப்பது என்று இப்படி இருக்கக்கூடாது. ஞானத்தின் பொக்கிஷத்தை விட அந்த விஷயங்கள் மிகவும் பிடிச்சிருக்குதா என்ன? இது வெகு காலத்தின் பழக்கம் ஏற்பட்டுடுச்சே, ஆகையினால விரும்பாவிட்டாலும் வந்துடுது அப்படி சொல்கிறாங்க இல்லையா? அப்படி இப்பொழுது ஞானத்தை சிந்தனை செய்து எவ்வளோ காலமாச்சு? சங்கமத்தின் ஒரு வருடம் கூட எத்தனை வருடங்களுக்கு சமமானது?
சங்கம யுகத்தின் ஒரு வருடம் கூட மிக பெருசு. இந்த கணக்குப்படி பார்த்தீங்கன்னா இதுவும் வெகு காலத்தின் விஷயமாகத்தான் இருக்கு. எனவே அது வெகு காலத்தின் சமஸ்காரமாக இருக்கும் காரணத்தினால வெறும்பாட்டினாலும் நினைவில் வந்துடுதுன்னா இதுவும் வெகு காலத்து நினைவு இயற்கையாக ஏன் இருப்பது கிடையாது? ஏதேனும் புது விஷயம் மற்றும் இப்போதுதான் நடந்த விஷயமாக இருக்குதுன்னா அது இன்னும் அதிகமாக நினைவில் இருக்கணும் இல்லையா? ஏன்னா அது இப்பொழுது நடப்பது இல்லையா? அதுவோ கடந்த காலம். ஆனால் இதுவோ இந்த நிகழ்காலத்தின் விஷயம் இது. பின்பு கடந்த காலத்தை ஏன் நினைவு செய்கிறீங்க? எப்பொழுது கடந்த காலம் நினைவில் வருதுன்னா கடந்த காலத்தின் கூடவே அதன் மூலம் என்ன பிராப்தி ஆகுது என்ற இதுவும் நினைவில் வருதா? எப்பொழுது அதிலிருந்து சுகம் நிறைந்த பிராப்தி எதுவும் கிடைக்கலன்னா இருந்தும் ஏன் நினைவு செய்கிறீங்க? அது வீணானது என்பதையும் புரிஞ்சிருக்கிறீங்க. வீணானதனுடைய நினைவு கூட வீணானதாகத்தான் இருக்கும் இல்லையா? வீணான சிந்தனை என்று புரிந்து கொண்ட போதிலும் நடைமுறையில் வாழ்க்கையில் வரீங்கன்னா என்னன்னு சொல்கிறது? பலமற்ற நிலை என்று தான் சொல்வோம். புரிந்து கொண்ட போதிலும் செய்ய முடியல. இதைத்தான் சக்தியற்ற நிலை என்று சொல்வது. இப்பொழுது வரையிலும் பலமற்றவர்களாக இருக்கீங்களா என்ன? அதிகாரம் நிறைந்தவரின் அடையாளமாக என்ன இருக்கும்? அவரிடம் will power, அதாவது மனோபலம் இருக்கும். அவர் என்ன விரும்புகிறாரோ அதை செய்ய முடியும், மேலும் செய்விக்கவும் முடியும். ஆகையினால இவர் அதிகாரம் நிறைந்தவர் அப்படின்னு சொல்லப்படுது. தந்தை என்ன அதிகாரம் கொடுத்திருக்கிறாரோ அதை இப்பொழுது பிராப்தி செய்யவில்லையா என்ன? நீங்கள் மாஸ்டர் ஆல்மைட்டி அத்தாரிட்டி, அதாவது அனைத்து சக்திகளின் அதிகாரம் நிறைந்தவராக இருக்கீங்களா? ஆல்மைட்டி அப்படின்னா சர்வசக்திவான். யார்கிட்ட அனைத்து சக்திகளின் அதிகாரம் இருக்கு அப்படின்னு புரிஞ்சுக்கிட்ட பிறகும் செய்ய முடியலன்னா அவரை ஆல்மைட்டி அத்தாரிட்டி அப்படின்னு சொல்வோமா? நான் யார் என்பதை மறந்துடுறீங்களா? உண்மையை மறந்து போலியில் வந்துடுறீங்க. எப்படி இன்றைய நாட்களில் தன்னுடைய முகத்தையும் போலியானதாக வைத்துக்கொள்வதின் நாகரிகம் இருக்கு. ஏதாவது முகமூடி, அந்த அலங்காரம் அந்த மாதிரி செய்கிறாங்க இல்லையா? அதன் மூலம் உண்மை நிலை மறைஞ்சிடுது. இதைத்தான் போலியான அசுர அலங்காரம்னு சொல்கிறது. உண்மையில் பாரதவாசிகள் பார்க்க போனால் அனைத்து மதங்களின் ஆத்மாக்களை ஒப்பிடும் பொழுது உயர்ந்த நிலையில் உள்ளவர்களாக இருக்கிறார். ஆனால் தன்னுடைய போலியான ரூபத்தை உருவாக்கி போலியான அலங்காரம் மற்றும் நடிப்பை செய்து நாளடைவில் தன்னை அசுரனாக ஆக்கி கொண்டே இருக்கிறார். நீங்களும் உண்மை நிலையை மறக்காதீங்க. உண்மை நிலையை மறக்கிறதுனால தான் அசுர சமஸ்காரம் வருது.
உலகிய வழக்கத்திலும் கூட யார் மிகுந்த சக்திசாலியாக இருக்கிறாங்களோ அவங்க எதிரில் செல்வதற்கு கூட தைரியம் வைக்க மாட்டாங்க. நீங்கள் ஒருவேளை ஆல்மைட்டி அத்தாரிட்டி நிலையில் நிலைச்சிருந்தீங்கன்னா அசுர சமஸ்காரம் மற்றும் வீணான சமஸ்காரத்துக்கு உங்கள் எதிரில் வருவதற்கே தைரியம் இருக்க முடியாது. உங்களுடைய நிலையிலிருந்து ஏன் கீழே வரீங்க? சங்கமயுகத்தின் உண்மையான சமஸ்காரமானது எப்பொழுதும் ஞானம் கொடுப்பது மற்றும் பெறுவது. அப்படிப்பட்டவருக்கு எப்பொழுதும் ஞானத்தின் நினைவு இருக்கும். மேலும் எப்பொழுதும் மகிழ்ச்சியில் திளைத்திருப்பாங்க. பிராமண வாழ்க்கையின் விசேஷ சமஸ்காரமே மகிழ்ச்சி நிறைந்த நிலைதான். பிறகு ஏன் இதிலிருந்து விலகி செல்றீங்க? தன்னுடைய பொருளை எப்பொழுதாவது விட்டு விடுவீர்களா? இது சங்கமயுகத்தின் தன்னுடைய பொருள்தான் இல்லையா? அதாவது இந்த மகிழ்ச்சி நிறைந்திருப்பது என்பது அவகுணம் மாயாவனுடையது. அது தீய சேர்க்கையில் சேர்த்து கொண்டு விட்டீர்கள். தன்னுடையது தெய்வீக குணம். தன்னுடையதை நீங்கள் விட்டுடுறீங்க. பத்திரமாக பாதுகாக்க தெரியாதா? வீட்டை கவனிக்க தெரியுமா? எல்லைக்கு உட்பட்ட குழந்தைகள் மற்றும் அனைத்து பொருட்களையும் பாதுகாக்க தெரியுது. மற்றும் எல்லைக்கு அப்பாற்பட்டதை பாதுகாக்க தெரியலையா? எல்லைக்கு உட்பட்டதற்கு புறமுதுகு காண்பித்தாகிவிட்டதா? அல்லது இன்னும் கொஞ்சம் கொஞ்சம் மிச்சம் இருக்குதா? எப்படி ராவணனுக்கு சீத்தை முகத்தை திருப்பி காட்டினார், முதுகை காட்டினார், அதே மாதிரி எல்லைக்கு உட்பட்டவைகளுக்கு முகத்தை திருப்பி காண்பித்தாகிவிட்டதா? பிறகு அதன் எதிரிலேயோ இருக்க மாட்டீங்க தான் இல்லையா? அல்லது அங்கே சென்ற பிறகு என்ன செய்வது, அதாவது அவங்கவுங்க இடத்துக்கு போனதுக்கப்புறம் என்ன செய்வது அப்படின்னு சொல்ல மாட்டீங்க இல்லையா? இப்பொழுது எல்லைக்கு அப்பாற்பட்ட வீட்டில், அதாவது மதுபனில் எல்லைக்கு அப்பாற்பட்ட போதையில் இருக்கீங்க. பின்பு எல்லைக்கு உட்பட்ட வீட்டிற்கு சென்றதுக்கப்புறம் எல்லைக்கு உட்பட்ட போதையாக ஆகிடும். இப்பொழுது ஊக்கம் உற்சாகம் என்ன இருக்குதோ அது எல்லைக்குள்ளே வந்துடுச்சா? எப்படி இப்பொழுது எல்லைக்கு அப்பாற்பட்ட ஊக்கம் மற்றும் உற்சாகம் இருக்குது? அதில் கொஞ்சம் வித்தியாசம் வந்து விடாதே. எல்லைக்கு உட்பட்டதற்கு விடை கொடுத்து அனுப்பிவிட்டீர்களா? அல்லது இன்னும் கொஞ்சம் உபசரிப்பு செய்கிறீர்களா? இந்த ஆன்மீக பிறவி எதற்காக எடுத்திருக்கிறேன் என்று புரிந்து கொள்ளணும். எல்லைக்கு உட்பட்ட காரியத்துக்காகவா எடுத்திருக்கேன்? ஆன்மீக பிறவியை ஏன் எடுத்திருக்கிறேன்? எந்த காரியத்துக்காக இந்த அலௌகீக பிறவியை எடுத்திருக்கின்றேனா என்றால் அந்த காரியத்தை நான் செய்யவில்லை அப்படின்னா வேற என்ன பிறருக்கு செஞ்சிருக்க? தந்தையினுடைய குழந்தையாக இருந்தோம் தந்தையினுடைய அறிமுகத்தை தெரிஞ்சுக்கல அப்படின்னா அவருடைய குழந்தையாக எப்படி இருக்க முடியும்?
அதுபோலவே எல்லைக்கு அப்பாற்பட்ட தந்தையின் எல்லைக்கு அப்பாற்பட்ட குழந்தையாக ஆகியிருக்கீங்க, ஏற்றுக்கொண்டிருக்கீங்க, தெரிஞ்சிருக்கீங்க. இருந்தும் எல்லைக்கு அப்பாற்பட்ட காரியத்தில் வரலைன்னா ஆன்மீக பிறவி அப்படின்னு சொல்ல முடியும்? அலௌகிக ஆன்மீக பிறவிலேயே இருந்தும் லௌகிக இல்லற காரியத்தில் மட்டுமே ஈடுபட்டு விட்டது என்றால் என்ன லாபம்? தன்னுடைய பிறவி மற்றும் நேரத்தின் மகத்துவத்தை தெரிஞ்சுக்கிங்க. அப்போ தான் மகான் காரியம் செய்வீங்க. கேஸ் நிரப்பிய பலூனாக ஆகாதீங்க. அது மிக நன்றாக பெரியதாகும், மேலே பறக்கும். ஆனால் அது தற்காலிகமானது. அப்படி நீங்களும் அந்த மாதிரியான குழந்தைகளாக இல்லைதானே? நல்லது. ஓம் சாந்தி. நன்றி பாபா, நன்றி.